என் அன்பான இனிய உறவுகளே, குமரன் வந்து வேலைக்கு போயிடுறாங்க. வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு நொந்து நூடுல்ஸ் ஆகித்தாங்க போகிறாருன்னு சொல்லணும். ரொம்ப காயப்பட்டுட்டாரு. காயம் கண்ட இதயம் அதில் வரும். அது மாதிரி தாங்க குமரன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க. எல்லா சகலையிலும் எல்லாருமே அழகாக வளையல் போடுறாங்க, நலுங்கு தொட்டு வைக்கிறாங்க. நல்லபடியாக ஃபங்க்ஷன் முடியுதுங்க. குமரன் எல்லார்ட்டையும் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போகிறாங்க. எங்கேயோ போகிறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவர் கேம்ஸுக்கு போகிறாங்கல்ல, அதுக்காகத்தான். இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த வேலையெல்லாம் முடிஞ்சு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்க, வைக்கிறாங்க. அப்போ தான் குமரன் ஒன்று சொல்கிறாங்க, எனக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு, நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாரு. என்ன வேலை அப்படிங்கிறாங்க. நம்ம வேலை தான், நான் கண்டிப்பாக ஒரு 2-3 மாதத்தில் வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. என்னங்க ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட பார்க்குறாங்க. எல்லாரும் பேசுகிறாங்க. கங்கா இருந்துட்டு கோச்சிட்டு போகிறீங்களா, நான் ஏதோ இப்படி பேசிட்டே வச்சுட்டேன்னு. ஐயோ கங்கா அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் கடைங்கெல்லாம் இருக்குது, அதை அடைக்கணும், அதுவும் போக நான் நல்லா வரணும் கங்கா, நீ சொன்னதுக்காகலாம் நான் போகலை, இல்லை நான் சொன்னதுக்காக தான் போகிறேன்னு சொல்கிறீங்க, நான் உங்களை விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லுது. இல்லை கங்கா, நான் சொல்கிறத கேளு, நம்மளும் வாழ்க்கையில் முன்னோக்கி போகணும்ல, அடுத்த கட்டத்துக்கு வரணும்ல, அதனால தான் சொல்கிறேன். அத்தை நீங்கள் எல்லாம் பத்திரமா இருங்க, நான் கண்டிப்பாக சாதிச்சுட்டு வருவேன், கண்டிப்பாக நான் ஒரு நல்ல நிலைமைக்கு என் பொண்டாட்டி ஆக்கி காமிப்பேன், என் பொண்டாட்டி தான் எனக்கு சந்தோஷம், எல்லாமே எனக்கு என் பொண்டாட்டி தான், என் பொண்டாட்டி தான், அவள் கங்காவை நான் நல்லபடியாக பார்த்துக்கணும், அதுக்கு நான் நல்லா சம்பாரித்து நல்லா வரணும், நான் வர்றேன், எனக்கு வர சொல்லியிருக்காங்க, நான் வந்துடுவேன், எப்படியாவது நான் நல்ல வசதியோட நல்ல நிலைமையில வருவேன் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அவர் மனசு பூரா ரணமாய் போய் கிடக்குங்க. ச்சே, வேற எந்த மனுஷனாக இருந்தாலும் சரிங்க, சாரதா சொன்ன மாதிரி போட்டி அப்படின்னு சொல்லிட்டு தாங்க போவாங்க. எது சொல்கிறா இருந்தாலும் தனியாக வீட்டுக்குள்ள வச்சு சொல்லியிருக்கலாங்க, ஏன் இப்படி பண்ண வச்ச அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிகிட்டு கூட திட்டிருக்கலாம். சபையில் மாலையை தூக்கி எறிஞ்சு உனக்காக நான் பிள்ளையாவா பெக்க போகிறேன், நீ ஒரு ஆம்பளையா, எப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும் நீலாம் ஆம்பளையான்னு சொன்னால் எவ்வளோ பெரிய நல்லவனாக இருந்தாலும் அவங்கள சீண்டி பார்க்க சொல்லுங்க. தங்கமகன் படத்தில் பூர்ணிமா கேட்பாங்க பாருங்க ரஜினிகாந்தை, அவர் ஓடி தூக்கிட்டு போயிடுவார் காட்டுக்குள்ள. அந்த அளவுக்கு தப்பு பண்ணுற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு அந்த வார்த்தை யாரையுமே எப்பேற்பட்ட வார்த்தை கேட்டாலும் கேட்கக்கூடாத வார்த்தை நீ ஆம்பளையா அப்படிங்கிற வார்த்தை யாருக்கா இருந்தாலும் மனசு நோக்கும் வலிக்கும். அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்க குமரன் ஜே தாங்க உண்மையிலே சூப்பர்னு சொல்லலாம். அடுத்து வந்து கிளம்பிடுறாங்களா. இங்கே பார்த்தா இங்கே காவேரி என்ன பண்ணுறாங்க, எங்கே நம்ம ஆளை காணுமே அப்படின்ட்டு அவர் பார்த்தா அவரும் வேலை விஷயமாத்தான் வெளியில போயிடுறாங்க. என்ன நம்ம மாமாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் தாங்கலை. ஏன்னா புருஷன் பொண்டாட்டி இவங்க தாங்க இப்படி தாங்க இருக்கணும், வீக்கா மாதிரி தாங்க புருஷன் பொண்டாட்டினா இவங்களுக்குள்ள சண்டை வராமையா இருக்குது. சண்டைனாலும் சண்டை, சின்ன குழந்தைங்க போட்டுங்க பாருங்க, அதை விட அப்படி பச்சை ஒரு 5 மாச குழந்தைங்க அடிச்சுக்கிற மாதிரி அப்படி அடிச்சுக்கிருவாங்க, அப்பவே அணைச்சிக்கிருவாங்க. வேற லெவல் தானங்க. டேய் போடா டேய் போடி அப்படிங்கிறதும் வேற லெவல். அதே மாதிரி என்ன பண்றாங்க, காவேரி வெளியில வராங்க. வெளியில இருந்துட்டு கால் பண்றாங்க, என்ன புருஷனை காணுமே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இதை வந்துட்டேன் செல்லம், வந்துகிட்டே இருக்கேன் ஆண்டிவே, நீ ஏன் இப்படிலாம் பறக்கிற, நான் எங்கே போயிடுவேன்டா, உன்னை விட்டு எங்கேயும் போகல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வுகள் எல்லாமே எல்லாம் தெரியுதுங்க. ஏன்னா இங்கே இப்படி சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறத பசுவுக்கு தகவல் போகுதா. அப்போ பார்க்குறாங்க, அப்பா எப்படிப்பா அதுங்களை சந்தோஷமா இருக்க விடுற, என்னால் தாங்க முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஏற்றி விடுது. ஒருத்தர் சும்மா இருந்தாலும் ஒருத்தர் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. நல்லா கீயை கொடுத்து விடுது ராகினி பிள்ளை. பசுபதி ஒரு முடிவு பண்ணுறான், என் புள்ள ஆசையை நான் நிறைவேற்றி விடுமா, நான் பார்த்துறேன், என் புள்ள எப்படி அவன் தூக்குனான் அது மாதிரி அவன் பொண்டாட்டியை நான் தூக்குறேன் அப்படின்ட்டு வர்றாங்க. வந்து ரெடியாக கொக்கு காக்குற மாதிரி காத்துட்ருக்கான். அதுக்கேற்ற மாதிரி ஃபோனை நோண்டிக்கிட்டு நாளைங்கிற கூட போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் காவேரி வெளியே நின்றுட்டு இருக்காங்க. அடிச்சு தூக்கணும் அப்படின்னு, அதாவது தூக்கணும்னா தூக்கிட்டு போய் கடத்தி கொண்டே வைக்க நினைக்கலங்க, தூக்கிறேன் அடிச்சிடணுன்ட்டு வர்றாங்க. வண்டியை வேகமாக ஸ்பீடாக எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். ஆண்டிவே செல்லம் அப்படின்னு விஜய் சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி அவர் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு பார்த்தா வண்டி வேகமாக வருதுங்க. வேகமாக வர்றதை பார்த்துட்டு அப்படியே விஜய்க்கு ஒரு மாதிரியா தூக்கி போடுது. என்ன இவ இங்கே நின்றுட்டு இருக்கா, அங்கே கார் இவ்வளோ வேகமாக வருதுன்னு வண்டியை போட்டுட்டு அப்படியே ஓடி வந்து நூலில் அப்படியே காவேரி காப்பாத்துறாரு, தூக்கிறாருங்க. அப்படி தள்நகையோட வண்டி சர்ருன்னு போயிடுது. அவருக்கு நல்லா தெரியுது இது பசுபதியாக தான் இருக்கணும், பசுபதி மாதிரி தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு லைட்டாக அப்படி அரசலாக பார்த்துடுறாருங்க. அப்படியே ஒரு ரெண்டு பேரும் விழுகுறாங்க. நல்ல வேலைங்க, அப்படியே வயிற்றுல எதுவும் இல்லாமல் காப்பாத்திடுறாரு. அவ்வளோ லைட்டாக அப்படியே இவங்களுக்கு அடிபட்டுருது. ஆனால் விஜய்க்கு தாங்க சரியான அடி. அப்பா அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல, யாரோ தெரியல, இது யாரா இருக்கும், இது கண்டிப்பாக பசுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட எந்திரிக்கிறாங்க. அப்பதான் தோணுது, ஐயோ அவன் வேலையை காமிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு மாதிரியா பார்க்குறாங்களா. ஐயோ நம்ம பொண்டாட்டி ஒரு மாதிரி ஆறாளே, அப்போ இதை சொல்லக்கூடாது அப்படின்ட்டு காவேரி அவன் யாரோமா தெரியாம குடிபோதையில ஓட்டிட்டு போயான் போல இருக்கு, ஏன் இப்படி பண்றாங்கன்னே தெரியல, திருட்டு ராஸ்கல் பையன் பொறுக்கி பயிலுங்க, இந்த குடியை விட்டு தள்ளுங்கன்னா விட்டு தள்ளுறாங்களா, இதுல என்னதான் இருக்கோ, குடும்பமும் கெடுது தன்னும் கெட்டுக்கிட்டு இப்ப பாரு அடுத்தவங்களையும் கெடுத்துட்டு குடியார பையன் குடியார பையன் அப்படிங்கல. மாமா அப்ப யாரோ தானா அந்த பசு இல்லையா, டே என்னடா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. எல்லாரும் இங்கே உள்ளுக்கு வந்து வந்துடுறாங்க சத்தத்தை கேட்டு. என்னாச்சு என்னாச்சு காவேரி என்னாச்சு என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. விஜய்க்கு அடிபட்டுருது. ஐயோ பாவம் இங்கே பாருங்க விஜய்க்கு இப்படி ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தம்பி தம்பி வாங்க ஆஸ்பத்திரி போவோம் அப்படிங்கிறாங்க. வேணா அத்தை அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அள்ளி அடிச்சுட்டு போறாங்க. யமுனா பாக்குது கங்கா கிட்ட, அக்கா பாத்தியா அந்த மாப்பிள்ளைக்கு ஒண்ணுன்னு எப்படி துடிச்சிட்டு போறத அப்படின்னு சொன்ன கையோட கங்கா என்ன பண்றாங்க, அடைச்சி வாயை மூடுறி அப்படிங்கிறாங்க. வாயை கொண்டு போய் பினாயில் போட்டு கழுவுடி அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்கா பின்ன என்னடி நீ என்னடி நினைச்சிட்டு உன் வாயை போட்டு சோப்பு போட்டு கழுவு அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்கா பின்ன நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, ஒரு மருமையா அடிபட்டு கிடக்குறாரு, அப்புறம் யாரும் பதட்ட மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. அக்கா அப்படிங்கல, அப்ப நீ மட்டும் ஏன் கணிக்கிற, இதோ நான் போறேன்டி, அவங்க பதட்டத்துல போறாங்க, நான் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு போவேன், நீ வர்றியா வரலையா அப்படின்னு கேட்டோன்னே சரி சரி வர்றேன் அப்படின்னு ஏறிக்கிறாங்க. அக்கா என்னக்கா கட்சி மாறிட்டியா? நான் எப்படி கட்சி மாறினேன், எப்போ வேற எதுக்கு போனேன், நான் எப்பவும் நம்ம குடும்பத்துல தான் இருக்கேன். இல்லக்கா அவங்கள பத்தி அப்பப்ப குறை சொல்லுவியே. ஏ எனக்கு வருத்தமா இருந்துச்சு நான் சொன்னேன் அவ்வளவுதான், மற்றபடி உன்ன மாதிரி மனசுல வச்சு தீங்கா நினைச்சு பேசலடி. அவருக்கு முடியல போகாம இருக்கானா என்ன ஆகுறது, என்ன நினைச்சிட்டு இருக்கேன் பாரு, அவருக்கு பாவம் அடிபட்டிருக்கு, அதுவும் நம்ம காவேரி காப்பாற்ற போய்தான் இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. காவேரி காப்பாத்துனா உனக்கு என்ன அப்படிங்கலையே, நீ எனக்கு தங்கச்சி மாதிரி தான் அவளும் தங்கச்சி, உங்ககிட்ட நான் நல்லா பேசிட்டா அவள் யாரோ எவ்வளோன்னு ஆயிருமா, என்ன யமுனா உங்ககிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் சரியில்லை, இப்படிலாம் பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க. அக்கா நீ தான் அக்கா பேச்சுவார்த்தை சரியில்லை, என்கிட்ட 2-3 நாளாக எவ்வளோ நல்லா பேசினேன், உன் காரியம் முடிஞ்சோடனே மாமா உன் பக்கம் இருக்காருன்னு அப்படியே கழட்டி விடுற, இங்கே பார் என் மாமா என் பக்கம் இருக்காரு உன் பக்கம் இருக்காரு அப்படிலாம் சொல்லலை, இது மனசுன்னு ஒன்று இருக்குடி, அவருக்கு அடிபட்டு கிடக்குது, நீ எப்படி அப்படிங்கிறாங்க. உன் புருஷனை மதிக்கலன்னு தானே நீ ரொம்ப ஃபீல் பண்ண, யாரடி மதிக்கலன்னு ஃபீல் பண்ணா, நான் நினச்சேன் தான் இல்லைங்கள, பாத்தியில அம்மா என்ன பண்ணாங்கன்னு என் புருஷன்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்கடி, கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ என் புருஷனை மதிக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அப்போ என் புருஷனை மதிக்கல, நான் ஏன்டி அவங்கள திட்டணும், மதிக்காமல் இருந்தால் நான் திட்டுவேன் தான். இப்போ கூட என் புருஷனுக்கு மதிப்பு கொடுக்கலையே, இவர் இப்படி இருக்காரே அப்படி நினச்சா நான் திட்டினேன், மற்றபடி அவர் ஒட்டியானம் கொடுக்கணும், எனக்கு வந்து கோடி கோடியாக கொட்டி கொடுக்கணும் அப்படி நான் நினைக்கவே இல்லடி அப்படிங்கிறாங்க கங்கா. அதுக்கப்புறம் ஆட்டோ பிடிச்சி போகிறாங்க, ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. விஜய்க்கு தலையில் நல்லா அடிபட்டு, ஏன்னா விழுந்துட்டார் இல்லையா, நல்லா நச்சுன்னு விழுந்துட்டாங்க. அப்புறமா கட்டு போடுறாங்க, மருந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி யாருங்க இப்படி பண்ணியிருப்பா, எனக்கு என்னமோ அந்த பசுபதி மேலே தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. காவேரி இரு நான் அந்த வர்றேன் அப்படின்னு வெளியில் கிளம்புறாரு. எங்கே மாமா போகிறீங்க? இருடா முக்கியமான வேலை இருக்குது, இப்போ முடியாதோட ஏன் போகணும்? என்னடா முடியலைன்னா என்ன, நான் என்ன கால் நடக்க முடியாமல் இருக்கேன், எனக்கு வேலை இருக்குல்ல, மாமாவும் முன்னுக்கு வரணும்ல. காவேரிக்கு கொஞ்சம் கை லைட்டாக வலிக்குது. அப்புறம் காவேரியும் செக் பண்ணுறாங்க, குழந்தைக்கு எதுவும் இல்லை அப்படின்றாங்க. அப்பாடா இப்போதான் நிம்மதியாக இருக்குது, ஏதாவது பாப்பாவுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு காவேரி ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் பார்க்குறாரு, இந்த வேலையை பண்ணது கண்டிப்பாக பசுபதி தான், என் பொண்டாட்டியை கலங்கடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு தலை வலிக்குது. ஆனால் அதை அவர் கண்டுக்கல, பொண்டாட்டிக்கு ஒன்றுனால துடிக்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. என்ன மாமா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே வா ஒரு பொருள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயில யமுனா சொல்லுது, அக்கா ஏதோ எடுக்கணும்னு சொல்லி சும்மா ரொமான்ஸ் பண்ண போதுக, ஏ இப்போ தாண்டி உன்னை திட்டுனே, விடுடி, நீ கிளம்பு, உன் வீட்டுக்கு கிளம்பு, இங்கே இருக்க வேணாம், ஏன் மனுஷன் நீ கெடுக்கிற, நல்லதுக்கே காலம் இல்லைக்கா நான் வர்றேன் அப்படின்னு யமுனா சொல்லிட்டு கிளம்புது. ரொம்ப சிலுத்துக்கிறாளே அப்படின்னு பாட்டி நினைக்குது. காவேரி விஜய் வீட்டுக்குள்ள போகிறாங்க. இங்கே பாரு காவேரி இரு, எனக்கு முக்கியமான வேலையாக இருக்கே, நம்மளும் முன்னுக்கு வரணும்ல. என்ன பாஸ் நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்கே போயிடலாம், நீங்கள் அப்படி புதுசாக ஏன் முன்னுக்கு வரணும்? என்ன காவேரி அங்கே போய் நான் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கி நான் கண்டிப்பாக நான் வருவேன். எங்கே போகிறீங்க? ஐயோ நான் எங்கேயும் போகல, வெளியில் போய் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கலாங்கிற முனைப்பில் நான் இருக்கேன் காவேரி, அதனால் நீ கொஞ்சம் பொறுப்பாக இரு, நீ உனக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லையே, நீ நல்லா இருக்கில்ல, பாப்பா நல்லா இருக்கால? நல்லா இருக்கா. இப்போ என்ன இதை சொல்லத்தான் கூப்பிட்டு வந்தீங்களா? அதை சொல்லவும் கூப்பிட்டு வந்தேன், ஆனால் அதையும் தாண்டி அப்படின்னு டக்குன்னு உட்காந்து என்ன பண்ணுறாங்க, காவேரியோட வயிற்றுல ஒரு முத்தத்தை கொடுக்குறாங்க. பாப்பா அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது, அப்பா உனக்கு நல்லபடியாக உனக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக ஆளாக்கணும், உன்னை வளர்த்து கஷ்டப்படாமல் ஆளாக்கணும், அதுக்காக நான் உழைக்க போகிறேன் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி காவேரி நான் வர்றேன், இதுக்காகத்தான் வந்தீங்களா? ஆமாம் அப்படிங்கிறாரு. சரி போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. போகிற விஜய் பார்த்துட்டு மாமா அப்படிங்கிறாங்க. என்னடா அப்போது நீங்கள் உங்கள் பாப்பாவுக்கு முத்தம் கொடுக்கதான் வந்தீங்களா அப்படின்னு காவேரி கேட்டோன்னே, ஐயோ என் செல்லமே அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரி கூப்பிடணும் தாண்டா நான் பேசாமல் போனேன், மற்றபடி முத்தம் உனக்கு தான், அப்புறம் தான் பாப்பாவுக்கு, அப்புறம் ஏன் எனக்கு கொடுக்கல, இப்போ தானே சொன்னேன் நீ கூப்பிடணுன்ட்டு அப்படிங்கிறாங்க. சும்மா விளையாட்டு காமிக்காதீங்க போங்க, நீங்கள் உங்கள் பாப்பாவுக்கு தான் முதல் உரிமை கொடுக்குறீங்க போங்க அப்படின்னு திரும்ப அடடடா கோச்சுக்கிச்சு என் செல்ல மயிலு அப்படின்ட்டு அப்படியே சுற்றி வராங்க. சுற்றி வந்தோன்னே இவங்க எங்கிட்டு திரும்புகிறாங்க, டே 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 அப்படிங்கிற எங்கிட்டு சுற்றுறாங்க. டே பாப்பாவுக்கு ஏதாவது ஆயிரும்டா அப்படிங்கிறாங்களா. நில்லுடி நில்லுடின்னு இப்படி சுத்தையில காவேரி நிற்கலை. ஆனால் பாப்பாவுக்கு ஏதாவது ஆயிரும் அப்படின்னு சொன்ன பட்டுன்னு நிப்பாட்டுறாங்க. நின்றுட்டு பாப்பாவுக்கா நான் நிற்கிறேன் பாத்தியா, நீ ஏன் பாப்பாக்கா நிற்கிற அப்படிங்கல, நான் மட்டும் எப்படிரா அப்படிங்கிறாங்க. அது என் புள்ள, நான் அப்புறம் என் பிள்ளைக்கு முத்தம் கொடுக்காம போயிடுவேனா அப்படிங்கிறாரு. சரி சரி போனா போது போங்க போங்க அப்படிங்கிறாங்க. சரி போது போனா எங்கே போகிறது, என் செல்லத்துக்கு முத கொடுக்கணும் அப்படின்னு இழுத்து அணைச்சி ஒரு முத்தம் இறுக்கி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. போதும் போங்க போங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி செல்லக்குட்டி நான் வந்துடுறேன், மாமா வந்துடுறேன், சீக்கிரம் வந்துடுங்க அப்படிங்கிறாங்க. குமரன் மாமாவும் வந்து ரெண்டு போகிறாங்க, நீங்களும் போகிறீங்க, போங்க போங்க அப்படிங்கிறாங்க. போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. வேக வேகமாக வெளியில் கிளம்புறாங்க. என்ன மாமா அதுக்காண்டி வேகமாக போகணுமா, அம்மா கிட்டலாம் சொல்லலையே, சும்மா போயிட்டு வந்துருவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படியே மாடிக்கு வந்து டாட்டா பாய் அப்படின்னு பிளைங்கிஸ் கொடுக்குறாங்க. அதை வாங்கி அப்படியே இதயத்துக்குள்ளே போட்டுக்கிறாரு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போகிறாங்க. அப்படியே சிரிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. விஜயை நினச்சி நம்ம காவேரி சும்மா தலைவர் எங்கே போகிறான்னு நினச்சிட்டு இருக்கீங்க, வேலைக்கு போகிறான்னு நினைக்கிறீங்களா? நெவர், அங்கெல்லாம் இல்லைங்க. வேகமாக வண்டியை எடுத்துகிட்டு விட்றாருங்க. எங்கே போகிறான்னு கரெக்டாக கெஸ் பண்ணிங்கன்னா கமெண்ட்ஸில் இப்போவே உடனே சொல்லுங்கள், இல்லைன்னா நான் சொன்னதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கோங்க. வண்டியை விட்றாருங்க விட்றாருங்க விட்றாருங்க, போயிட்டே இருக்கு வண்டி. போகிற இடம் எந்த இடம்னு பார்த்தா கரெக்டாக இவர்கிட்ட உத வாங்குறதுக்குன்னே பசு வெளியில் வாராருங்க. ஆமாங்க கரெக்டுங்க, நீங்கள் கரெக்டாக கிணச்சிருந்தீங்கன்னா ஓகே தான். பசுவை தேடி தான் போகிறாரு. ஏன்னா விஜய் வந்து பார்த்துறாரு இல்லையா பசுவை, அவங்களுக்கு சைடில் தெரிஞ்சிடுது. ஆனால் பொண்டாட்டி பதட்டப்படக்கூடாது, வீட்டில் யாரும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்காண்டி யாரோ ஒருத்தன் குடி போதையில் இடிச்சிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் பொண்டாட்டியை கஷ்டப்படுத்த வச்சுட்டான், நம்மளையும் கஷ்டப்படுத்த வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பறந்தடிச்சு வண்டியோட போய் ஒரே மோதுங்க. அப்படியே பார்த்தா பசு மட்டமல்லாக்க போய் விழுக, விட்டத்தை பார்த்து படுக்கிற சுகமே சுகம் அப்படின்னு வடிவேலு சொல்லுவார் இல்லையா. அந்த சமயம் விளையாட்டு பசங்க அப்படியே வண்டியை வந்து நச்சுன்னு ஏற்றுவாங்க பாருங்க. நட்டு மண்டையில, நட்டு மண்டையில இல்லைங்க, இடிச்சிருவாங்க இல்லையா. அப்புறமா சரி விடுங்கங்க, சிரிப்பு வருது. இவர் என்ன பண்றாரு, அதே மாதிரி வந்து நச்சுன்னு ஏத்த கொன்னுட்டாடா அப்படின்னு விழுவாரு பாருங்க. அந்த மாதிரி போய் விழுகுறாங்க. அப்படியே ஏத்திடுறாங்க. பார்த்தா அப்படியே நச்சுன்னு மண்டை பொறி கலங்குது. ஏ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாரும் அங்கேருந்து வந்துடுறாங்க. அவன் பொண்ணு மக பொண்டாட்டி எல்லாம் வராங்க. என்ன என்ன அப்படிங்கிற, எவனாவது கிட்ட வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கூட நிப்பாட்டலைங்க விஜய். தூக்கி போட்டு அட்டி குமுறு குமுறுன்னு வெளுத்து வாங்கிடுறாரு. என்ன நினைச்சிட்டு இருக்க ஏன்டா, நீ வந்து நீ எல்லாம் பண்றது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? டேய் நான் என்னடா பண்ணேன், நான் என்ன பண்ணேன், நீ கேட்டேன்னு பத்திரத்தெல்லாம் காலில் விழுந்து கொடுத்துட்டு தானே வந்தேன், இப்போ என்னடா என்ன பண்ணேன்னு சொல்லாத, நீ என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியும். என் வீட்டு பக்கம் உன் கார் ஏன் வந்துச்சு? ஏய் என் கார் இங்கே நிற்குதுடா செட்டில், நான் எங்கடா எடுத்துகிட்டு வந்தேன்? நான் உன் காருன்னு சொன்னது இந்த கார் இல்லை, வேற கார் எடுத்துகிட்டு உன் கால் ஏன்டா அங்கே வந்துச்சு அப்படின்னு சொன்னேன். பார்க்குறாங்க, ஆஹா கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்கே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, என் பொண்டாட்டி ஏற்றலான்னு வந்து இல்லை, நான் வந்துட்டேன்லடா. விஜய் இருக்கையில இந்த காவேரியை ஒன்றும் பண்ண முடியாதுடா, விஜயும் காவேரியும் ஒன்று, நீ பிரிக்க நினச்சா உன் வாயில தான் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டு வலிச்சு நட்டி நச்சு எடுக்கிறாருங்க சொல்ப்பு சொல்ப்புன்னு. அதுக்கப்புறம் அவங்க பொண்டாட்டி வந்து விடுப்பா விடுப்பா, என் புருஷனை விட்டுருப்பா அப்படிங்கிறாங்க. ஏங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களா? அதுங்க பாவம் ஊரு விட்டு ஊர் இவ்வளோ தூரத்தில் வந்தோம், அதுங்களை போட்டு ஏங்க படுத்தி எடுக்கிறீங்க? கொஞ்சமாவது உங்ககிட்ட பிள்ளைய பார்த்துட்டு போலான்னு வந்தால் நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இனிமேல் அவர் உங்கள் பக்கத்தே வரமாட்டார்ப்பா, விட்டுருப்பா விட்டுருப்பா அப்படிங்கிறாங்க. உங்கள் புருஷனை சொல்ல சொல்லுங்க அப்படிங்கிறாரு விஜய். அதுக்கப்புறம் மன்னிச்சுக்கோ, நான் வந்து தப்பு தான், நான் தான் இடிச்சுப்புட்டேன், இனிமேல் நான் வரமாட்டேன், உன் விஷயத்துல தலையிட மாட்டேன், உன் பக்கமே வரமாட்டேன் அப்படிங்கிறாரு. அதை அப்படியே வீடியோ எடுத்துக்கிறாங்க. அது செஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வண்டியை தூக்குறாருங்க. தூக்கிட்டு அப்படியே போங்க அப்படின்னு பாட்சாவில் சொன்ன மாதிரி பஸ் இருந்துட்டு போங்க அப்படிங்கிறாரு. பார்த்தா வண்டியை எடுத்துட்டு ஸ்டைலாக வராருங்க நம்ம தலைவர். வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா நம்ம பொண்டாட்டிக்கு பிடிச்சது எதாவது வாங்கிட்டு போமா அப்படிங்கிறாங்க. பிடிச்சது வாங்கிட்டு போகிறத விட சரி சரி பிடிச்சதே வாங்கிட்டு போவோம், அதுக்கப்புறம் நம்ம ஐஸ் வச்சுக்குவோம் அப்படின்ட்டு போய் அல்வா வாங்குறாங்க, மல்லிகைப்பூ வாங்குறாங்க. ஐஸ்கிரீம் தான் அவளுக்கு பிடிக்கும், ஆனால் உருகிருமே, சரி அதை நாளைக்கு வந்து வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாருங்க வேக வேகமாக. வீட்டுக்கு போகிறாங்க. காவேரி அப்படியே தூங்காமல் உட்காந்துட்டே தூங்கி தூங்கி வழியிறாங்க. செல்லம் அப்படிங்கிறாருங்க உள்ளுக்க போன கையோட. என்னடா கதவை தாப்பா போடாமல் உட்காந்துருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் வந்துடுறேன்ட்டு தானே போனீங்க. இல்லைடா நான் வந்துடுறேன்னு தான் சொல்லிட்டு போனேன், இருந்தாலும் இருந்தாலும் ஒரு சம்பவம் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. சம்பவமா? என்னாச்சு ஏதாச்சு? ஏய் பதப்பட்டா படாத, ஒன்றும் இல்லை இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார வைக்கிறாங்க. என்ன மல்லிகைப்பூ மணக்குது அப்படிங்கிறாங்க. மாமா வாங்கிட்டு வந்திருக்கேன்ல அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்க ஆசை அப்படியே திரும்படி அப்படின்னு தலையில வைக்கிறான். அப்புறம் இதை விட உனக்கு ஒரு கல்கண்டு நியூஸ் வச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. கல்கண்டு நியூஸா என்ன அப்படிங்கிறாங்க. உன்னை இடிச்சது யார் தெரியுமா அப்படிங்கிறாங்க. யாரு அப்படிங்கல, காரு அப்படிங்கிறாங்க. காருன்னு தெரியும்டி பக்கி, காருக்குள்ள யாரு அப்படிங்கிறாங்க. காருக்குள்ள மாமா நேரு அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி பாடம் சொல்லி கொடுக்குறியா? இல்லை மாமா, காருக்குள்ள யாரு, எங்க மாமா நேரு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஏய் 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 உன்னை அடித்த காருக்குள்ள யாரு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பார்க்குறாங்க, சும்மா விளையாண்டு மாமா, அது பசுபதி தானே எனக்கு தெரியும். என்னது தெரியுமா? ஆமாம். ஏண்டி அப்போ நடிச்சியா? ஆமாங்க, என் பொண்டாட்டி மனசு நோகக்கூடாது, அதனால அவளுக்கு தெரியாமே போயிடும்னு நீங்கள் போனீங்க. நீங்கள் அப்படியே இருக்கட்டும், நான் மனசு நோகிறேன்னு தெரிஞ்சால் நீங்கள் கஷ்டப்படுவீங்களேன்ட்டு நானும் ஒன்றும் தெரியாத மாதிரி நடித்தேன் பாஸ், எனக்கு பசு தான் அப்படி பண்ணியிருப்பான்னு எனக்கு தெரியும் பாஸ் அப்படின்னு காவேரி சொன்னோன்னா பார்க்குறாங்க. அடி கள்ளி, எப்படி ஆள்ற நீ அப்படிங்கிறாங்க. இது ஏற்கனவே ஒரு மான் கதை இருக்குது தெரியுமா, தண்ணி என்னையும் குடிக்கட்டும் புருஷன் குடிக்கட்டும்னு அவங்க குடிக்காமல் இருந்தது. ஓகே ஓகே அந்த கதை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன சம்பவம் பண்ணிட்டு வந்தீங்க? நீங்கள் இங்கே போனீங்களே, ஆள் கண்ணு இடம் மாறுச்சா, இல்லை கை கால் இடம் மாறுச்சா, கண்ணு இடம் மாறுச்சா அப்படிங்கிறாங்க. இல்லை கவட்டை இடம் மாறுச்சா அப்படிங்கிறாங்க. ஏய் கரெக்டாக சொல்லிட்டடி, போகணுன்னு கொடுத்தேன்ல வண்டியிலே அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாங்க. எனக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்க, அதுக்கு தான் போறீங்கன்ட்டு அப்படின்னு அடியே அப்படின்னு இருக்க கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. எப்படி காவேரி எப்படி அப்படிங்கிறாங்க. அப்படித்தான் மாமா அப்படித்தான், உங்கள் மனசை நான் புரிஞ்சு வச்சிருக்கேன், என் மனசை நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கல, அப்படித்தான் ஒன்றா தான் நினைப்போம் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்த்தா சந்தோஷம் தாங்கலை. இப்போதைக்கு எனக்கு குணா பாட்டு கேட்கணும் போல ஆசையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உன்னை நான் அறிவேன் பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டு கேட்டால் சூப்பராக இருக்குங்க. ரெண்டு பேருக்கும் பொருத்தம் நான் பொருத்தம் 10 பொருத்தமும் பக்காவாக பொருந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவங்க ரெண்டு பேருக்கும் தாங்க. உண்மையிலே இவங்க ரியல் ஜோடி ஆனால் சூப்பராக தானே இருக்கும். அது நடக்காதுங்க, ஏன்னா மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா. ஆனால் மனசில் லவ் வந்துட்டா நடக்கும் தான். ஆனால் இவங்க நல்ல ஃப்ரெண்டாக இருக்காங்க, இதை நம்மளே எதுவும் சொல்லக்கூடாதுங்க. அப்புறம் இங்கே பாரு அடுத்து ஒன்று நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து காமிக்கிறாரு. பார்த்தோன்னு சிரிக்கிறாங்க. வாவ் சூப்பர், மன்னிப்பெல்லாம் கேட்க வச்சுட்டீங்களே என் மாமாவா கொக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழகாக கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. ஏ மண்டை வலிக்குதுடா அப்படிங்கிறாங்க. இதுக்காக என்னை கூட்டு போயிருக்கலாம்ல, நானும் ரெண்டு சாத்து சாத்திருப்பேன், தப்பு பண்ணிட்டீங்க மாமா அப்படிங்கிறாங்க. சரி விடு விடு, அதனால என்ன இருக்கு, உனக்கு சேர்த்து நான் அடி கொடுத்துட்டேன்ல, இருந்தாலும் என் மாமா மண்டையில பாருங்க எவ்வளோ காயம் அவனை அப்படிங்கிறாங்க. சரிடா விடுடா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று உனக்கு அப்படிங்கிறாங்க. என்ன அதிர்ச்சியா இருக்கு, சந்தோஷம் மேலே சந்தோஷமா கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு அப்படியே சட்டைக்குலேருந்து எடுத்து கொடுக்குறாரு. என்னமோ இடிச்சுக்கிட்டே இருக்கு, என்ன பாஸ் அப்படின்னு கேட்குறாங்க. இரு அப்படின்ட்டு எடுக்கிறாங்க. ஸ்வீட் பாக்ஸ் இருக்கு. வாவ் எனக்கு பிடிச்ச ஸ்வீட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கல, டக்குன்னு எடுத்து வாயில் எடுத்து வைக்கிறாரு. வா அப்படின்னு சொல்லையிலே என்னங்க அப்படிங்கல, உனக்கு பிடிச்ச ஐட்டத்தை லேட் பண்ணவே கூடாது, கபக்குன்னு வாய்க்குள்ள போட்டு லபக்குன்னு முழுங்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ எனக்கு பிடிச்ச ஐட்டம்னா இது இல்லையே, இதை எப்படி இதையா நான் முழுங்க முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ உனக்கு பிடிச்ச ஐட்டம் எதுவோ அதை முழுங்குடா அப்படிங்கிறாங்க. கபக்குன்னு வாய்க்குள்ள போட்டுக்கோ அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு விஜய் வாயை கவிடுறாங்க. ஏ என்ன அப்படின்னு அப்படின்னு ஜாடையில சொல்ல, எனக்கு பிடிச்ச ஐட்டம்னா அதுதான் அப்படிங்கிறாங்க. காவேரி நீ ரொம்ப கெட்டு போயிட்ட மாமா கூட சேர்ந்து அப்படிங்கிறாங்க. பின்ன பூவோடு சேர்ந்து நாரும் மனம் பெறும் அப்படிங்கிறாங்க. அப்போ இது பேர் கெட்டு பேருன்னு அர்த்தமா? கெட்ட பேருன்னு அர்த்தமாடா அர்த்தமாடா அப்படின்னு அப்படியே அடிக்கிறாங்க செல்லம்மா. சும்மா சொன்னேன்டா, நீ இப்படி இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஐஸ்கிரீம் தான் ஆசையாக இருந்துச்சு தெரியுமா அப்படிங்கிறாங்க. வாங்கிடுவோம், இப்போவே போமா இல்லை நாளைக்கு போமா அப்படிங்கிறாங்க. வேணாம் வேணாம் நாளைக்கு போய்க்குவோம் அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்கா, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.